హలో నా బ్యాంక్ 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 సార్ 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 మేనేజర్ ఎస్బిఐ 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 స్టేట్ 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 ఆఫ్ ఆఫ్ ఇండియా ఇండియా ఆ ఆ సరే సరే మామ ది ఆధార్ ఎప్పుడు

ஆமா மழை திருப்பி ரெலுவல் பதிவு பண்ணோம் சார் திருப்பி அட்டாச் பதிவு நம்பர் சொல்லுங்க திருப்பி திருப்பி எத்தனை டைம் பண்ணுவாங்க சார் ஒரு ஒரு கார்டு மேல நம்பர் சொல்லுங்க சார் சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க எனக்கு இங்கிலீஷ் வராது சார் சிக்ஸ் டூ சார் ஆமா ஆறு ரெண்டு சார் சார் ஆறு இல்ல சார் சார்

சார் ஏடிஎம் கார்டு மேல நம்பர் சொல்லுங்க பதினாறு ரயில்வே நம்பர் சிக்ஸ்டீன் டிஜிட் நம்பர் அத ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சார் என்ன சார் பதினாறு நம்பர் கேக்குறீங்க சார் நீங்க ஆமாமா கார்டு மேலே பதினாறு நம்பர் சொல்லுங்க ஏடிஎம் கார்டு மேலே அறுபத்தி சார் பதினாறு இல்ல சார் இன்னும் பதினாறு இல்லையா

அறுபத்து ரெண்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் சார் நீ ஒன்னே ஒன்னே சொல்லுங்கள் சார் சார் ஒன்று இன்னா ஒன்று சார் நீங்கள் தானே சார் ஒன்று ஒன்று சொல்ல சொல்கிறீங்க சார் ஆறு ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்லை சார் அறுபத்திரெண்டு சார் அறுபத்து ரெண்டு ஆமாம் சார் அறுபத்திரெண்டு சார் அப்புறம் தொண்ணூற்றெட்டு சார் தொண்ணூற்றி எட்டு ஆமாம் சார் சார் நீ இன்னா நம்பர் சொல்லுறீங்க சார் என் டே பேங்க் நீ நம்பர் சொல்கிறேன் சார் இது நீங்க எங்கிருந்து சார் பேசுறீங்க எழுபத்தி சார் அறுபத்தி ரெண்டு ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் சார் ஒண்ணு சார் சொல்லுங்க ஒண்ணு 1 1 1 1 1 1 ஒண்ணு ஒண்ணு

சார் ஏடிஎம் கார்டு மேல நம்பர் சொல்லுங்க பதினாறு நம்பர் ரயில்வே நம்பர் சிக்ஸ்டீன் டிஜிட் நம்பர் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சார் என்ன சார் பதினாறு நம்பர் கேக்குறீங்க சார் நீங்க ஆமாமா கார்டு மேல பதினாறு நம்பர் சொல்லுங்க ஏடிஎம் கார்டா மேல அறுபத்தி சார் பதினாறு இல்ல சார் பதினாறு இல்லையா

ஓகே சார் அறுபத்திரண்டு சார் இங்கிலீஷ்ல சொல்லுங்க சார் சார் நமக்கு இங்கிலீஷ் வராது சார் சொல்லுங்க சார் சொல்லுது சார் சார் சொல்லுங்க சார் இல்ல சார் சார் அறுபத்தி ரெண்டு உங்களுக்கு நான் சொல்றேன் சார் நீ ஒன்னு சொல்லுங்க சார் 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 நீங்க தானே ஒன்னு ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் ஆறு ஆறு ரெண்டு சார் ஆறு இல்ல சார் அறுபத்தி சார் அறுபத்தி ரெண்டு ஆமா சார் சார் அப்புறம் தொண்ணூத்தி சார் ஆமா சார் சார் நீ என்ன நம்பர் சொல்றீங்க சார் இது

62 ரெ 11 சொல்லுங்க 1 இன்னா சார் 1 சொல்லுது சார் சார் மேடுவா மேடுவா சொல்லுங்க சொல்லு சொல்லுங்க 62 62 சார் 62 இல்ல சார் 62 சார் 62 ரெங்கங்கனா சொர சார் நீ 11 சொல்லுங்க சார் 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 நீங்கள் தான் சார் ஒன்று ஒன்று சொல்ல சொல்கிறீங்க சார் ஆறு சார் ஆறு ரெண்டு சார் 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 அப்புறம் சார் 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 சொல்லிட்டீங்க சார் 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 ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி ரெண்டு சார் அறுபத்தி ரெண்டு உங்களுக்கு நான் சொல்றேன் சார் நீ ஒன்னு ஒன்னு சொல்லுங்க சார் சார் ஒன்னு என்ன ஒன்னு சார் நீங்க தானே சார் ஒன்னு சொல்ல சொல்றீங்க சார் ஆறு ஆறு ரெண்டு சார் ஆறு ரெண்டு இல்ல சார் அறுபத்தி சார் அறுபத்தி ரெண்டு ஆமா சார் அறுபத்தி சார் அப்புறம் தொண்ணூத்தி எட்டு சார் தொண்ணூத்தி எட்டு ஆமா சார்